வணக்கம், இது oyathaalaigal96. இன்னைக்கு வந்து தொ.பரமசிவன் எழுதிய மரபும் புதுமையும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து, சின்ன புத்தகம், அதிலிருந்து அவர் சொன்ன முத்தான ஒரு கருத்துக்கள், நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில கருத்துக்களை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நான் பகிர்ந்து போகிறேன். அதில் ஒரு வந்து மரபும் புதுமையில் வந்து பார்த்தோம்னா, ஒரு மரபுன்னா என்ன, புதுமைனா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. மரபு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அந்த மரபு அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, அந்த செய்தியை கேட்ட உடனே, அந்த சொல்லை கேட்ட உடனே நம்ம ராஜா, ராணி, கோட்டைகள், வேகமாக வந்து கொண்டிருக்கிற குதிரைகள், போர்கள், சச்சரவுகள், அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கற்பனை பண்ணுறது விட்டுடணும். மரபுங்கிறது நம்ம காலகாலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து வெறுமனே ஒரு வழக்கம் இல்லை, அது உருவாகிறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறார் அந்த மரபை பற்றி சொல்கிறதுல. அந்த மரபு வந்து பார்த்தோம்னா சொல் மரபு இருக்குது, எழுத்து மரபு இருக்குது, கவிதை மரபு இருக்குது, வாழ்க்கை மரபு இருக்குது அப்படின்னு நிறைய மரபுகள் இருக்குது. ஓகேங்களா? தொல்காப்பியத்தில் மரபியல்னு ஒரு இயலே வச்சுருக்கிறாங்க. தொல்காப்பியத்தில் மரபியல்னு ஒரு இயலே வச்சுருக்கிறாங்க. அந்த தொல்காப்பியத்தில் செய்யறதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட அந்த தொல்காப்பியத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம அந்த மரபுகள் வந்து பின்பற்றி வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அதில் அந்த மரபியல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கன்றுக்குட்டி அப்படின்னு தான் வந்து அதில் ப்ரொனன்சியேஷன் பண்ணியிருக்கிறாங்க. கன்றுவோட இளமையை குட்டின்னு தான் சொல்லணும் அப்படின்றது, கீரியோட இளமை பருவத்தை பிள்ளைன்னு தான் சொல்லணும், அணிலோட இளமை பருவத்தை பிள்ளைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட ஒரு மரபு தான் நம்ம இன்றைக்கும் கண்ணுக்குட்டி, கீரி பிள்ளை, அணில் பிள்ளை அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கோம். நம்ம என்றைக்குமே இப்படி கண்ணுக்குட்டியை கண்ணு பிள்ளை அப்படின்னு சொல்றது கிடையாது, அணில் பிள்ளையை அணில் குட்டின்னு சொல்றது கிடையாது, அணிப்பிள்ளை அப்படின்னு தான் சொல்லணும்னு ஒரு சொல் மரபு வச்சிருக்கிறாங்க. வாழ்க்கைக்கு ஒரு மரபு வந்து பார்த்தோம்னா, இப்போ ஒரு விருந்தாளி வராங்க, அவங்களுக்கு நம்ம வந்து தண்ணி மொண்டு கொடுக்குறோம். அது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மரபு கிடையாது. இந்த மரபு ஒரு 2000 3000 வருஷமா இருந்தே அதை நம்ம கூட ட்ராவல் ஆகிட்டு வருது. இப்போ நம்ம எதர்ச்சியாக ஒரு வீட்டில் இருக்கும்போது லுங்கியை மடிச்சு கட்டியிருப்போம். ஆனால் ஒரு பெண்கள், அக்காவோ தங்கையோ தோழியோ சகோதரி யாராவது ஒரு பெண்கள் வரும்போது மடிச்சு கட்டிருக்கிற வேட்டியை கீழே இறக்கி விட்டுருவோம். இதுவும் ஒரு மரபு தான். இந்த மரபுகள் மாதிரி நம்ம கிட்ட இருந்து 1000 2000 வருஷமா இருந்துட்டு ஒரு மரபு நம்மளுக்கு இருக்குது. அவர் இந்த புதுமைன்னு எதை சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, அந்த மரபுல இருந்து வரக்கூடிய ஒன்று தான் புதுமைன்னு சொல்றாரு. ஒரு பாம்பு எப்படி தன் தோலை உரிச்சுக்கிட்டு புது உருவத்தை எடுக்கிறதோ அந்த மாதிரி கிடையாது மரபுல இருந்து புதுமை. புதுமை வந்து பார்த்தோம்னா மரபுல இருந்து வரக்கூடிய ரெவல்யூஷன், எவல்யூஷன், இதுதான் புதுமைன்றாரு. ஓகேங்களா? ஒரு மரபு இல்லாம புதுமை வந்திருக்க முடியாது. இப்போ நம்ம பல பேர் வந்து பார்த்தோம்னா இந்த மரபை மறந்துடுறோம், புதுமையை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த புதுமையிலே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மறந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து கற்பனை பண்றோம் அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாரு. இதுல ஒரு ஏக்கமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, பல விஷயங்கள் பதிவு பண்ணதால் எனக்கு ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆழமாக பதிச்சுது. ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சங்க இலக்கிய பாடல், நற்றியில் வரக்கூடிய ஒரு சங்க இலக்கிய பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டோம்னா, அந்த நெல் வயல் இருக்குது இல்லை, வயல்வெளியில் அங்கே வந்து பார்த்தோன்னா பயிர் வைக்கிறாங்களாம், நெற்பயிர் வச்சுருக்கிறாங்களாம். அதை அறுவடை பண்ண போகிறாங்களாம். அதை அறுவடை பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வயலில் இருக்கக்கூடிய மீன்களை பிடிச்சிட்டு வராங்க. பதிவு 2000 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கம் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்குது. தாமிரபரணி ஆற்றிலிருந்து வரக்கூடிய நீர் பாசனம் பண்ணுறாங்க இல்லையா, அப்போது உழுவை மீன் ஒன்று விதைக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா உருவாக்குறாங்க. பயிர் வைக்கும்போது உழுவை மீன் ஒரு பயிர் வைக்கிறாங்க. இப்போ அந்த உழுவை மீன், வயல் உழுவை அப்படிங்கிற ஒரு இனமே வந்து பார்த்தோன்னா இளைஞர்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு பதிவு பண்ணுறாரு வருத்தத்தோட. எப்படின்னா, ஒரு வயலில் ஒரு பயிர் அறுத்தாயிற்று, ஒரு பயிர் விளையப் போகிறது, இரண்டுக்கும் நடுவில் மீன் விளைகிறது. உற்பத்தி சார்ந்த கலாச்சாரம் இதில் வெளிப்படுகிறது. என்றைக்கு யூரியாவும் காம்போஸும் வயலில் இறங்கியதோ அன்றே இந்த மீன்கள் உயிரிழந்து விட்டது. நெல் உற்பத்தி கூடிவிட்டது, ஆனால் மீன் உற்பத்தி குறைந்து விட்டது. வயல் உழுவை அழிந்தது தெரியாமல் போய்விட்டது. வயல் உழுவை என்றால் யாருக்கும் தெரியாது. பொருள் அழிகிறது, செயல் அழிகிறது, சிந்தனை அழிகிறது. ஒரு மரபின் பின்விளைவை கவனிக்காமல் முரட்டுத்தனமாக அழிக்கும் போது அது இதுவரைக்கும் பாதிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. 2000 வருஷமா அந்த வயல்ல வயல் உழுவை விதைச்சிட்டு வந்த அறுவடை பண்ண ஒரு சமூகம் இன்னைக்கு 2025 வயல் உழுவைனா என்னன்னு தெரியல. இதுதான் மரபுக்கும் புதுமைக்கு இருக்கிற வித்தியாசம் அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாரு. அந்த மரபை மறந்துட்டு புதுமையை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அந்த மரபுலேருந்து வந்த ஒரு ரெவல்யூஷன் தான் புதுமைங்கிறத மறந்துட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம அக்காணி என்ற ஒரு சொல் உண்டு, நெல்லுக்கு மாற்றாக தருவார்கள், அவ்வளவும் குளுக்கோஸ். நானும் என் தந்தையும் அவர் தந்தையும் அருந்தியது, என் மகனுக்கு கிடைக்கவில்லை. அக்காணின்னு ஒரு இதுதான், அதை நெல்லுக்கு மாற்றாக தருவாங்கன்னா அந்த அக்காணி ஃபுல்லாகவே குளுக்கோஸ் நிறைந்ததுதான். தோப்பாவோடைய அப்பா சாப்பிட்டுருக்காரு, தோப்பாவோட அப்பாவுக்கு அப்பா சாப்பிட்டுருக்காரு, தொ.பரமசிவன் சாப்பிட்டுருக்காரு, தோப்பாவோட பிள்ளைக்கு அந்த அக்காணி கிடைக்கல அப்படின்றாரு. சீனி அதிகமாக, காப்பி என்ற பானத்தில் நுகர்வு அதிகமாக அதிகமாக, கரும்பு உற்பத்தி அதிகமாக அக்காணி என்ற பொருள் அழிந்துச்சான். சீனி சர்க்கரை உற்பத்தி ஆகும்போது, காஃபி உற்பத்தி ஆகும்போது, அதிகமாக உற்பத்தி ஆகும்போது இந்த அக்காணின்ற ஒரு பழக்கத்தில் இல்லை, அது அழிஞ்சு போச்சு அப்படின்னு பதிவு பண்றாரு. சொல், பொருள், ஒரு அனுபவம் ஆகியவை அழிந்து போச்சு. அக்காணிங்கிற சொல் நம்மளுக்கே தெரியல, அந்த சொல் அழிஞ்சு போச்சு, அக்காணிக்கான பொருள் அழிஞ்சு போச்சு, அக்காணிக்கான ஒரு அனுபவம் அழிஞ்சு போச்சு அப்படின்றாரு. எதனால? இந்த சீனி மாதிரி ஒரு இது வந்ததுனால. இப்போ கருப்பட்டி காஃபின்னு இருக்கிறோம், இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கருப்பட்டி காஃபி அழிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்டோம்னா, அந்த கருப்பட்டி காஃபி குடிச்சவங்க நம்மளோட லாஸ்ட் ஜென்ரேஷன் நம்மளாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் பணம் கொடுக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுற லாஸ்ட் ஜெனரேஷன் நம்மளாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் வரப்போகிறவங்களுக்கு வர ஜென்ரேஷன் அந்த பணம் கொடுக்க வண்டி ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம போச்சு. 2000 வருஷமாக இருந்து கடத்திட்டு வந்த ஒரு மரபு ஓகேங்களா? திடீர்னு புதுமைங்கிற ஒரு பேரால் அந்த மரபை அழிச்சிட்டு ஒரு ஒரு பரிணாமத்தில் உருவெடுக்குது. ஆனால் மரபுலேருந்து புதுமை உருவாகிறதே வந்து பார்த்தோம்னா ஒரு ரெவல்யூஷனாக தான் உருவாகணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தொ.ப வந்து பதிவு பண்ணுறாரு. ஓகேங்களா? இந்த தலைமுறைக்கு அக்கானின்னு ஒன்று காய்ச்ச தெரியாது அப்படின்னு அந்த இது வந்து பதிவு பண்ணிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோம்னா அந்த தொ.பரமசிவன் மரபும் புதுமையில் ஒரு புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கையால் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு விஷயம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னா என்னன்னு அவர் வந்து விளக்குறாரு. சயின்ஸுக்கும் டெக்னாலஜிக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு விளக்குறாரு. ஓகேங்களா? ஆர்கிமிடிஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மிதத்தல் விதியை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மிதத்தல் விதியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் கண்டுபிடிச்சிட்டோம். தமிழர்கள் தான் கப்பல் கட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையர் ஆங்கிலேயர்களையும் நம்ம வந்து பாராட்டியிருக்கிறாங்க. மிதத்தல் விதியை கண்டுபிடிச்சது சயின்ஸ் அப்படின்றாரு. ஓகேங்களா? மிதத்தல் விதியை கண்டுபிடிச்சது சயின்ஸ் அப்படின்னா கப்பலை கண்டுபிடிச்சது டெக்னாலஜி அப்படின்றாரு. ஓகேங்களா? நம்மளுக்கு சயின்ஸை தெரிஞ்சதுனால தான் ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு. டெக்னாலஜி அதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சயின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சயின்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நம்மளோட புதுமைகள் எல்லாமே மரபுல இருந்து வந்தது தான். நம்ம மரபை மறந்துட்டு புதுமையை தேடி போகும்போது மரபையும் அழிஞ்சிருவோம், அந்த மரபுலேருந்து கிடைக்கக்கூடிய அழிவு அனுபவத்தையும் அழிஞ்சிருவோம். ஒரு சொல், பொருள், மரபு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த தலைமுறை கடத்தாம ஒரு தலைமுறை வந்து பார்த்தோன்னா அதுக்கான ரெவல்யூஷனே கிடைக்காம போய் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கிறாரு. பாட்டி மருத்துவமே நம்மளுக்கு வந்து மறந்து போச்சு. பாட்டியோட மருத்துவம் பேரப்பிள்ளைக்கு கிடைக்காம போச்சு. அவங்க வந்து வல்லாரக்கீரை சாப்பிடு அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் துவையல் வச்சு தூதுவளை துவையல் வச்சு கொடுப்பாங்க. கீழா நெல்லிக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. மணத்தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு மரபும் புதுமையில் இருக்கக்கூடிய ஒரு மிக அழகான விஷயங்களை அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த புக்கு குறைஞ்ச விலையில கிடைக்குது. வாங்கி படித்து தோப்பாவுடைய அறிவையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க இந்த நூல் வந்து கண்டிப்பாக வழிவகுக்கும். நன்றி, வணக்கம்.